ஹாய், நேற்று நம்ம சேவை ரெடி பண்ணோம். இன்ஸ்டன்டா எப்படி சேவை ரெடி பண்ணோம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். சேவையா இருக்கட்டும், இடியாப்பமாக இருந்தாலும் ஒரு வாரமும் நம்ம அதை என்ன டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல சாப்பிடலாம். அதுதான் இந்த வீடியோ. ஏன்னா கண்டினியூவா ரொம்ப அதை பத்தி டீட்டெயில் சொல்லுவேன்னா தெரியல. ஆனா என்னென்ன ரெசிபி செய்ய போறேங்க மட்டும் சொல்லி நீங்க நான் ஒரு 5 ஒர்க்கிங் டேஸ்ல லஞ்சா இருக்கட்டும், டிஃபனா இருக்கட்டும், டின்னரா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், யாருனாலும் இந்த ஒரு டிஃபன் ரெடி பண்ணா போதும், பல வெரைட்டிஸ்ல செய்து சாப்பிடலாம். Different different taste. Okay, ஒரு ரெசிபி தான். அதுதான் என்ன பாருங்க, நான் ஒரு அஞ்சடமா எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து நான் ஸ்வீட் செய்ய போறேன், லெமன் கிச்சடியும் செய்ய போறேன். நம்ம ரவா கிச்சடிலாம் ரெடி பண்ணுவோம், அந்த மாதிரி ஐட்டம் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த ரவா கிச்சடி, இந்த கிச்சடி மாதிரி செய்யறதுக்காக வேண்டி கொஞ்சமா கேரட்டு, பீன்ஸ், கேப்சிகம், உள்ளி, கொத்தமல்லி எல்லாமே பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் வேக வச்சிருவோம். இந்த காயட்டு இதா இருக்கு. இதுல என்ன இருக்குல்ல, நான் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறேன்னா, நாங்க நாட்டு சர்க்கரை ரொம்ப நான் யூஸ் பண்ணாதனால ஒயிட் இருக்கலாம். சீனி எவ்வளவு தேவையோ அதை போட்டுடணும். இல்ல நான் வந்து எதுக்கு எடுத்து காணிக்கேன்னா, பிறுபிறுன்னு இருக்குல்ல, அதுக்காக வேண்டிதான் எடுத்து காணிக்கேன். லைட்டா சூடு ஆறுன பிறகு நம்ம ரெடி பண்ணிட வேண்டியதுதான். இப்படி வந்து இது வந்து நல்லா இருக்கும். பச்சை தேங்காவா இருந்தா சீனி கூட நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு ஆட் பண்ணாண்டாம். எப்படி இருக்கு இதெல்லாம் டக் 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 டக்குன்னு செய்து முடிக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, நல்லா காஞ்சிட்டா இதுல வந்து நம்ம அஸ்யூஷுவல் எதுக்கு மசாலா எல்லாம் போடுவோம்ல, அதே மாதிரி பட்டை, ஒரு சின்ன பிஞ்சலை, 2 ஏலக்காய் போட்டுட்டு தனித்தனியா ஒண்ணுமே போடாண்டா, எல்லாத்தையும் சேர்த்தே போட்டு கொத்தமல்லி கீரை வரைக்கும் நான் போட்டிருக்கேன். என்ன போட்டு ஏற்கனவே இதுக்கு வந்து தேவைக்கு வந்து நம்ம உப்பெல்லாம் சேர்த்தான் அவிச்சிருக்கோம். அதனால இதுல இதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்து உப்பு போட்டுடணும். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமா ஆட் பண்ணுவோம். கொஞ்சமா மசால் பொடி, கரம் மசால் லைட்டா, மஞ்சள் பொடி, கலர்ஃபுல்லா இருக்கணும்ல. இதுக்கு கூட நான் ஆட் பண்ணது சில்லி ஃபிளேக்ஸ் தான் ஆட் பண்ணி, பவுடர் ஒண்ணுமே, சில்லி பவுடர் ஒண்ணுமே ஆட் பண்ணல. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஏன்னா காயெல்லாம் வேகணும்ல, அதுக்காக வேண்டி. இல்லைன்னா கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்ல வச்சாலும் போதும். இனி அது வேகட்டும். ஓகே, இப்படி வச்சிரும். சரி, நம்ம வந்து ஸ்வீட் இடியாப்பம் ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணக்கூடிய ஐட்டம். தேங்காய் பூ போட்டு சீனி கூட ஆட் பண்ணாண்டா, வெறும் தேங்காய் பூ மட்டும் போட்டா போதும். ஓகே, ஒன்னாச்சா? தேங்காய் பால் ஊற்றி நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்காக வேண்டி நான் 2 ஏலக்காய் 2 கிராம்பு எடுத்திருக்கேன். தேங்காய் கட்டியெல்லாம் தேங்காய் எடுக்கணும்னு இல்லை, ஏன்னா இது திகட்டிரும். ஆனா ஒண்ணு இது பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கரிசிலையும் செய்யலாம். ஓகே, அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் ஆட் பண்ணது நாட்டு சர்க்கரை கூட போட்டே அரைச்சி. தேங்காய் வந்து நான் 2 ஸ்பூன் போல தான் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையும் குறவா தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து சுக்கு பொடி இருந்தனால லைட்டா அது ஆட் பண்ணியிருக்கேன்னா. சுக்கு அரைச்சிட்டு பார்ப்போமா, இது என்ன கலர்ல இருக்கு? நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால. கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி போட்டு அடிச்சு நம்ம ரெடி பண்ணலாம். ஹெல்த்தியாவும் இருக்கும். ரெண்டாவது சொல்ல போனா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சீக்கிரம் அப்சர்வ் ஆயிரும். பச்சரிசி தானே, புழுங்கரிசியா இருந்தாலுமே அப்படிதான். இடியாப்பம் சேவை ரெண்டு ஐட்டங்களுமே நம்ம இதை என்ன செய்திடலாம், ரெடி பண்ணிடலாம். அடுத்தால நம்ம செய்ய போறது வந்து சாதம். ஓகே, இதுக்கு தேவையான மோர்ல மட்டும் லைட்டா உப்பு, கொஞ்சமா காயப்பொடி. நம்ம தாளிக்கணும் இருந்தாலும் எதுக்குன்னா ஃபர்ஸ்டே நம்ம இதை எப்படி ரெடி பண்ணி வைக்கணும்னா கொஞ்சம் அப்சர்வ், அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு ஊத்துனா போதும். இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இது வந்து நம்ம தேவையில செய்திருக்கோம். இடியாப்பம் சேமிச்சா இருக்கலாம், சேமியா அதுலயுமே இது ரெடி பண்ணி ஐட்டங்கள் பிள்ளைங்களுக்கு தெரியாது. சரியா? இது ஒண்ணாச்சு. இனி அடுத்தால லெமன். லெமனுக்கு ஃபர்ஸ்ட் லெமன் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, அதே மாதிரி நிறைய லெமன் நம்ம ரைஸுக்கெல்லாம் எடுத்த மாதிரி எடுக்காண்டாம். இது ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டினா ஜூஸ் நிறைய வரும் சீமா. இந்த லெமனை வெட்டதுல ஒரு ட்ரிக் இருக்கு. இதையும் ஃபர்ஸ்ட் நான் ஏற்கனவே போட்டதுனால நான் உப்பை ஆட் பண்ணலைன்னா வெறும் லெமன் மட்டும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம செட் ஆயிரும். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு இதெல்லாம் தாளிச்சா போதும். சரியா? அடுத்தால இடியாப்பம் தண்ணியெல்லாம் இதாயிட்டா இதை எனக்கு நாளைக்கு ஒண்ணுமே வேண்டாம். அது பாட்டு வடிக்கட்டு சிம்ல வச்சிருக்கேன். லைட்டா லெமன் ஊற்றிட்டு நெய் ஆட் பண்ணணும். பண்ணிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிருவோம். ரொம்ப நேரம் மூடி வைக்கணும்னா ரெண்டே ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். சரியா? இனி இதுக்கெல்லாம் தாளிக்கணும். தயிர் சாதம் லெமன் சாதத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? தாளிக்கணும். சரியா? நான் கிச்சடியா ரெடி பண்ணலாம்னு நினைச்சேன். கடைசி பார்த்தா உப்புமா மாதிரி ரெடி ஆயிட்டு. தண்ணி மட்டும் நம்ம கரெக்டா மெஷர்மெண்ட் வச்சுட்டோம்னா இது ஒரு பிரியாணினே சொல்லலாம். உதிரி உதிரியா அவ்வளவு அழகா. இந்த இதுக்கு நீங்க தான் பேர் வைக்கணும். நான் வந்து கிச்சடின்னு சொன்னேன். ஆனா உப்புமா போல நல்ல உதிரியா நல்ல மணமா பிரியாணி செய்தா கூட இப்படி உதிரியா சமயத்துல வராது. ஓகேயா? ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்தால வந்து நம்ம தயிர் சாதத்துக்கும் லெமன் சாதத்துக்கும் ரெடி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் தயிர் சாதத்துக்குன்னா எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரெண்டு வெந்தயம் மணத்துக்கு போடணும். அப்புறம் ஜீரகமும் கையில சுத்த விடாது போட்டுட்டு எப்படி பொரியுது பச்சை மிளகாத்தூள் வந்து பொடிசு பொடிசாக தான் போட்டேன். இது கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல ஆகட்டும் வத்தல். ஏன்னா அப்ப அது கூட வச்சு சாப்பிடும்போது எரிப்பு தெரியாது. கறிவேப்பிலை, இனி கொத்தமல்லி கீரை போடணும். ரைட்டா? இந்த இதுல எடுத்தா போதும். போட்டுட்டு சூப்பரான எல்லாமே அப்சர்வ் ஆயிரும், உறிஞ்சிரும் மிளகாத்தூள். அதே மாதிரி இந்த இடியாப்பத்துக்கு ரெசிபி ரெடி பண்ணும்போதுக்கு நிறைய தயிர் தேவைப்பட வேண்டியது இல்லை. தயிர் சாதம்லாம் நான் நிறைய தேவைப்படும், இதுக்கு அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து பருப்பு இது இன்னொரு பூச்சி வந்துட்டு. கடுகு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கோமா? போட்டு செவந்தாச்சுல. இனிமேல் என்ன செய்யணும், ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவு ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். இப்படி போட்டா மட்டுமே இது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது எண்ணெயில போடும்போது மஞ்சள் வாடையும் அடிக்காது. எப்படி இதெல்லாம் அந்த ஒர்க்கிங் டேஸ்ல நம்ம வந்து செய்துக்கிட்டு ஒரே நேரம் ஒரே மெத்தட்ல சாப்பிடாண்டாம். இப்படி ஒரு 5 மெத்தட், இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம ஒரு 5 மெத்தட் சிம்பிளான, மூணுமே 10 நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு ரெடி. 10 நிமிஷம் கூட ஆகாது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும், டிஃப்ரெண்டாவும் இருக்கும். ஓகே, நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா. ஏ பாருங்கள், தேங்காய் பூ போட்டு ஒரு ரெசிபி, அடுத்தல நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பால், அதுதான் மசாலா ஐட்டம். அதுக்கப்புறம் சாதம் தயிர் வச்சு செய்திருக்கோம், இது லெமன், இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பிக்கிள் வச்சிருக்கேன். ஓகேயா, சிம்பிளா இருக்கும். ஐயா டெய்லி இடியாப்பம் திங்கணுமா, டெய்லி சேமியா திங்கணுமா, டெய்லி சேவை செய்யணுமா, இப்படியெல்லாம் இல்ல. இந்த 3 இருந்துச்சுன்னா, பச்சரிசி மாவு இருந்தா இடியாப்பம் செய்தா காலையில ஒண்ணு செய்யலாம், நைட் ஒண்ணு செய்திடலாம், லஞ்சுக்குமே இப்படி மாத்தி மாத்தி நம்ம ஒரு வாரம் தோசை மாவு இல்லாட்டாலுமே இப்படி டிஃப்ரெண்ட் ஸ்டைல மார்னிங் எடுக்கலாம், லஞ்சுக்கு எடுக்கலாம், நைட்டு டின்னருக்கு எடுக்கலாம், டிஃபனுக்கு எடுக்கலாம். ஐயோ சின்ன பிள்ளை இருக்கு, எந்த பிள்ளைகளா இருந்தாலும் பேபி ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்ச எந்த பிள்ளைங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணலாம். இதுல நிறைய மெத்தட் இருக்கு. நீங்க நம்ம 5 மெத்தட் ஒர்க்கிங் டேஸ்ல எப்படி கொண்டு போகலாம் அந்த மெத்தட் தான் காமிச்சிருக்கோம். இதுல உள்ள என்ன உண்டுனாலும் நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி புதுசு புதுசா நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணி இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.